அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். u. p. வந்து நம்ம thasara vizha வந்து நம்ம எப்படி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறதான் இன்றைக்கி வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப விமர்சையாக வந்து அங்கே வந்து கொண்டாடுவாங்க. அந்த ஒன்பது நாளுமே அதுக்குன்னு ஒரு செட்டப் போட்டிருப்பாங்க. அது கோயில் சின்னதாக தான் இருக்கும். அவங்க செட்டப் வந்து நிறைய இதுக்காக டெக்கரேஷன்லாம் பண்ணி அந்த விழா ஏற்பாடெல்லாம் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஊர் அப்படி ஒரு ஊர் மக்கள் சேர்ந்து செய்கிற மாதிரி கிடையாது. இது வந்து அவங்க கம்பெனியோட குவார்ட்டர்ஸ். அது ஒரு பெரிய ஒரு இடம். அவங்க வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் அந்த ஃபுல்லாகவே வந்து சேர்ந்து வந்து இவங்க கொண்டாடுறாங்க. எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. பயங்கர ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோடு தான் செலிப்ரேஷன் வந்து பண்ணுவாங்க. எல்லாமே அவங்க டான்ஸோட தான் பண்ணுவாங்க. பாருங்கள், பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஒரு அழகாக வந்து டான்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இவங்க எல்லாம் இப்போ நம்ம ஊரில் திருவிழானா டான்ஸ் வெளியிலேருந்து ஆள்லாம் கொண்டு வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் இப்போ அந்த மாதிரி கிடையாது. இவங்க வந்து எல்லாருமே வந்து ஒரு ஒரு ஃபேமிலி தான். எல்லாருமே வந்து வெளியூர்லேருந்து வந்து இங்கே ஒர்க் பண்ணுற ஃபேமிலி தான். ஆனால் அவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை ஒர்க்கிங் உமனாக இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் அதில் இருக்காங்க, நிறைய யூடியூபர்ஸும் இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாமே ஒரு கலவையாக தான் கலந்துருக்காங்க. ஆனால் அவங்க வந்து டான்ஸ் வந்து பண்ணி பாட்டு பாடி அப்படி தான் என்ஜாய் பண்ணி பூஜையெல்லாம் வந்து பண்ணுவாங்க. எவ்வளோ அழகாக வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒன்பது நாளும் அந்த பத்து நாளும் அவங்களுக்கு வந்து திருவிழா தான். ரொம்ப வந்து ஜாலியாக இருப்பாங்க. ஃபுல்லாக ஸ்கூல் எல்லாமே இங்கே மாதிரி தான் அங்கேயும் வந்து லீவ் வந்து விட்டுருவோம். எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விட்டுருப்பாங்க. இந்த பூஜைக்காக கூட லீவ் வந்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இது வந்து வடை மாவு தான் வந்து அரைச்சிட்ருக்காங்க அக்கா. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஈவினிங் டெய்லி டெய்லி பூஜை இருக்கும் இல்லையா, அப்போ ஈவினிங் ஈவினிங் கூட இல்லை, செவன் எயிட் ஓ கிளாக் மேலே தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம். ஆஃபீஸ்லாம் இருக்கும். அதனால் எல்லோரும் வந்து ஆஃபீஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஸ்கூல் மட்டும்தான் லீவ் விட்டுருப்பாங்க. அதனால் அந்த நைட்டு டிஃபனுக்கு இல்லை ஸ்நாக்ஸ் என்ன அவங்க அவங்களோடது என்னவோ அவங்க வீட்டிலேருந்து செஞ்சு எடுத்துகிட்டு போகணும். அவங்கவுங்களோட ட்ரெடிஷ்னல் என்னவோ அதை கூட நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். அங்கே வந்து இட்லி தோசை வடை இதெல்லாம் வந்து அவங்களோட ட்ரெடிஷ்னல் கிடையாது இல்லையா, அது தமிழ்நாட்டோட ட்ரெடிஷ்னல் தான். அது சொல்லப்போனால் இந்த இட்லி தோசை வடையெல்லாம் ரொம்ப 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 அங்கே இருக்கவங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்களாம். பாப்பா ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போனால் கூட அந்த இட்லி தோசைக்கு அவ்வளோ ஒரு மோசம். நம்ம வந்து இந்த ஊரில் இருந்தாலுமே நமக்கு நம்ம பிள்ளைங்களுக்கே அதுதான் பிடிக்குது. என்னதான் சப்பாத்தி பூரியெல்லாம் நம்ம எப்போ அதான் செய்கிறோம், அதுதான் அவங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி தான் அங்கே உள்ள பிள்ளைங்களுமே இப்போ பா பாப்பாவுக்குலாம் பர்த்டே அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பர்த்டே பார்ட்டி ஃப்ரெண்ட்ஸ்லாம் வீட்டுக்கு வராங்கன்னா அவங்களுக்கு ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? இட்லி தோசை, அதுக்கு சாம்பார் சட்னி, உளுந்து வடை. அதுதான் வந்து அவங்களுக்கு அன்னைக்கு வந்து ஸ்பெஷல் ஃபுட்டாக இருக்கும். நம்மளோட ட்ரெடிஷ்னலாக அப்படி எவ்வளோ விரும்புகிறாங்கன்னு பாருங்கள். வெளிநாட்டிலேருந்து வரவங்களுக்கும் கண்டிப்பாக நம்ம ஊருக்கு வந்து இதுதான் விரும்பி சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து நம்மளோட இந்த பண்டிகைக்கும் நம்ம வடை இல்லாமல் நம்ம செய்ய மாட்டோம். அதே மாதிரி தான் சூப்பராக வந்து டேபிள் வச்சு அதில் அரேஞ்ச் பண்ணி எல்லாமே அவங்கவுங்க வீட்லேருந்தும் என்னென்ன விருப்பமோ செஞ்சு எடுத்துகிட்டு வராங்க. வடை, சட்னி, சாம்பார் ஹாட் பாக்ஸில் வச்சுருக்காங்க. டேபிள் போட்டாங்க. போட்டுட்டு ஸோ என்ஜாய் your மீல்னு அழகாக வந்து பாப்பா எழுதியிருக்குது. அதுக்கும் வந்து நம்மளோட பாரம்பரியப்படி சூடம் ஏற்றி அவங்க வந்து அழகாக வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டு உட்காந்துட்டாங்க. வர வர ஒருத்தர் ஒருத்தவங்களாம் வர யூஸ் அண்ட் த்ரோ பிளேட் வச்சுக்கிட்டு வர வர வந்து கொடுக்குறாங்க. எல்லாருமே அவ்வளோ வந்து விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. நம்ம ஊர் இட்லி தோசை வடைன்னா இப்போ வடை மட்டும்தான் செஞ்சுருக்காங்க. அப்புறம் இன்னும் வேறையும் தமிழ்நாட்டிலேருந்து இருக்கவங்க இருக்காங்க. இடியாப்பம், அப்புறம் குழிப்பணியாரம் அந்த மாதிரிலாம் செஞ்சு கூட எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்துருக்காங்க. அப்புறம் நம்ம இங்கே என்றைக்கு ஆயுத பூஜை செலிப்ரேட் பண்ணுறோமோ அன்னைக்கு அங்கேயும் பண்ணுவாங்க. அங்கே உள்ள கேலண்டர் படியில் இங்கே வ ஊருக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு வரப்போ இங்கே உள்ள கேலண்டர் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இங்கே என்னென்னைக்கு என்னென்ன விசேஷம் வருது, அமாவாசை என்னைக்கு வருது, எல்லாமே நம்ம ஊர் காலண்டரில் தான் தெரியும் இல்லையா? இங்கே என்ன பண்ணுவோமோ அங்கேயும் அதே தான் பண்ணுவோம். நம்ம என்ன மாநிலம் வேறு மாறி போனாலும், என்ன வேறு வெளிநாடுகளுக்கு போனாலுமே நம்மளோட பாரம்பரியம் என்னவோ அதை கண்டிப்பாக நம்ம கடைப்பிடிக்கணும். அதுதான் நமக்கும் நல்லது. நமக்கு அது செய்யாமையும் மனசு கேட்காது, இருக்கவும் முடியாது. அதனால் எப்போவுமே இவங்களும் பார்த்திங்கன்னா எல்லா விசேஷமே வீட்டில் இங்கே இருந்து கேலண்டர் எடுத்துகிட்டு போய் பார்த்துப்பாங்க. அன்னன்னைக்கு நம்ம இங்கே செய்கிற மாதிரியே அழகாக செய்வாங்க. அங்கேயும் பூஜை வந்து அன்னைக்கு இருக்கும். ஆனால் அவங்க வந்து வேறு மாதிரி பண்ணுவாங்க, நம்ம வேறு மாதிரி பண்ணுவோம். நம்ம தமிழ்நாட்டில் எப்படி பொருள்களுக்கு எல்லாம் வந்து ஆயுதம் எல்லாம் வந்து கழுவி பட்டை போட்டு பொட்டு வைப்போம், கதவு ஜன்னெல்லாம் தொடச்சி பொட்டு வைப்போம், பட்டை போடுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் அங்கேயும் செய்வாங்க. நம்ம தமிழ்நா தமிழ்நாட்டில் இருக்கவங்களும் தமிழ் ஃபேமிலியும் இருக்காங்க, அவங்களுமே செய்வாங்க, அக்கா வீட்லேயுமே செய்வாங்க. இது முடிச்சுட்டு அந்த பூஜையிலையும் போய் கலந்துப்பாங்க. பூவெல்லாம் அங்கே வந்து நம்ம வீ ஊரில் கிடைக்கிற மாதிரி அரும்பு, மல்லிகைப்பூ அந்த மாதிரிலாம் கிடைக்காது. இந்த சாமந்தி பூ கிடைக்கும். ரோஸ் வந்து இருக்கும், அழகுக்காக வச்சுருப்பாங்க. தலையிலலாம் யாரும் வச்சுக்க மாட்டாங்க. த ரோ வீட்டில் வந்து அழகுக்காக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி செம்பருத்தி அதெல்லாம் வந்து பறிச்சுட்டு வந்தால் சாமிக்கு வைப்பாங்க. சாமந்தி இருக்கும், அந்த ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் தட்டில் வச்சுருக்காங்க பாருங்கள்.
வீட்லேயும் பூஜையை முடிச்சுட்டு அப்புறம் பழம், பூ, பிரசாதம் எல்லாம் எடுத்துட்டு இப்போ வந்து அவங்க கோவிலுக்கு வந்து போயிடுவாங்க. பூஜை நடக்கிற இடத்துக்கு வந்து போயிடுவாங்க. பூ எப்படி இருக்குது பாருங்கள், அது கலர் பாருங்கள், அது அழகாக மாலையாக வந்து கட்டியிருக்காங்க. வீட்லேயும் வந்து பூஜையை வந்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து கீழே வண்டி அப்புறம் காருக்கெல்லாம் வந்து நம்ம எப்படி நம்ம ஊரில் கார் வண்டிக்கெல்லாம் சாமி கும்பிடுறோமோ அதே மாதிரி காருக்கும் மாலையெல்லாம் போட்டு அதுக்கும் பட்டை பொட்டெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். அங்கே வந்து இது வந்து வித்தியாசமாக வந்து பார்ப்பாங்க, கேட்பாங்க. அதுக்கும் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு தீப ஆராதனைலாம் காட்டிட்டு கீழே போயிட்டு, இது மாடியில் இருக்காங்க, கீழே ஒரு வீடு இருக்குது, கார் பார்க்கிங்லாம் கீழே தான் இருக்குது. போயிட்டு வண்டிகள் வண்டி வாகனத்துக்கும் எப்படி வந்து பூஜை பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நம்ம எங்கே போனாலும் நம்மளோட பாரம்பரியத்தை வந்து கண்டிப்பாக வந்து நம்மளால் செய்யாமல் இருக்கவே முடியாது. அதுவும் வந்து நல்ல மாமா வந்து சாமி கும்பிடுவாங்க, ரொம்ப விருப்பப்பட்டு செய்வாங்க. நம்மளோட பூஜை முறைகள் இது எல்லாமே வந்து வேறு மாதிரி இருக்கும், அவங்களோடது வேறு மாதிரி இருக்கும். ஆனாலும் நம்மளோடது எப்படி செய்வோமோ அதை கரெக்டாக அங்கே வந்து கடைப்பிடிப்பாங்க, எதையும் விட மாட்டாங்க. முடிச்சுட்டு அப்புறம் கோயிலுக்கு போயிட்டாங்க. அங்கே பூஜையும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பாருங்கள்.
बलं तदेव विद्याबलं दैवबलं तदेव लक्ष्मीपदे तेनैव स्वामी नामश्रीराम श्रीराम श्रीराम यशामृते तस्य महेशो जनार्दन यत्र योगेशो विष्णु यत्र वासो धनुः भक्तसेजो भूते भवानी गिरिमधर्म अनन्याचिन्त्यं मां ये जना परिभासते येषां नित्यभूतानां योगक्षेमं भवाम्यहं सिद्धेश्वर कल्याणं भाजनं यत्र जायसे पूजन्तं जन्निष्ठं ध्यामि शरणं वै सर्वेषां कार्येषु त्रेषु भुवनेश्वर।
பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இவங்க எடுத்துகிட்டு போன பிரசாதம், பழம், பூ எல்லாமே வச்சு இவங்க தனியாக வந்து பூஜை செஞ்சு சாமி வந்து கும்பிடுறாங்க. அங்கே எல்லாருமே லேடிஸ் பார்த்துருப்பீங்க, அவங்க எல்லாருமே சாரீ போட்டிருந்தாலும் தலையை முக்காடு போட்டிருக்காங்க, சுடிதார் போட்டிருந்தாலும் ஷால் எடுத்து போட்டிருக்காங்க. நம்ம ஊரில் நம்ம ஊரில் அந்த மாதிரி போட மாட்டோம்ல, தலையை வந்து மூடக்கூடாதுன்னு சொல்லுவோம். அவங்க அவங்களோட ட்ரெடிஷ்னல் என்னென்னா கண்டிப்பாக வந்து தலைமுடியை வந்து வெளியில் தெரியக்கூடாது, ஃபுல்லாக கவர் பண்ணிக்கணும். அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, பக்தியாகவும் ஒரு ரெஸ்பெக்டாகவும் நினைக்கிறாங்க அவங்க. கோயிலுக்கு வந்தாலுமே அப்படி தான். அவங்களோட ஒரு கல்யாணம் அந்த மாதிரி முக்கியமான ஒரு விசேஷங்கள் அவங்க வீ வீட்டிலலாம் நடக்கும்போது இப்படி தான் அவங்களோட முறை வந்து இப்படி தான். நம்ம எப்படி பட்டு புடவை ட்ரெடிஷ்னலாக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்புறம் சூப்பராக வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரவாரத்தோட கைத்தட்டி ஆடல் பாடலோட இப்போ வந்து சாமியெல்லாம் வந்து எடுக்க போகிறாங்க. விநாயகர், சரஸ்வதி, லக்ஷ்மி, முருகன் வரிசையாக எல்லா சாமியும் வச்சுருக்காங்க.
பாருங்க.
சாமியெல்லாம் எங்கே எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்து ஒன்பதாவது நாள் வந்து ஒம்பது நாளும் பூஜை வந்து முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு பத்தாவது நாள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சாமி எல்லாமே வந்து வண்டியில் வந்து வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. எங்கே நீர்நிலைகள் இருக்கோ அங்கே வந்து எடுத்துகிட்டு போவாங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா குங்குமம் வந்து பூசியிருக்காங்க பாருங்கள். இது வந்து செந்தூர் கேல் அப்படின்னு பேர் இதுக்கு. செந்தூர் கேல் நம்ம செந் குங்குமத்தை வந்து செந்தூரம் தானே சொல்லுவோம். அதனால் அவங்க வந்து குங்குமத்தை பூசிக்கிறதுனால செந்தூர் கேல். இது ஒரு இது ஒரு அவங்களோட பாரம்பரிய முறை. இது என்ன பண்ணுவாங்க, நம்ம இந்த ஹோலி கொண்டாடுவாங்கல்ல அந்த மாதிரி தான் செந்தூரை ஒருத்தருக்கு ஒருத்தர் பூசிக்கிட்டு அதில் வந்து பாட்டு டான்ஸ் இந்த மாதிரி பண்ணிட்டு சாமியை ஊர்வலமாக எடுத்துகிட்டு போவாங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நம்மள மாதிரி தான் பண்ணுறாங்க. பார்க்க போனால் நம்ம தமிழ்நாட்டில் பண்ணுற மாதிரி தான் பண்ணுறாங்க பாருங்கள். எடுத்துட்டு ஊர்வலமாக எடுத்துகிட்டு போயிட்டு சாமிகளை தண்ணியில் வந்து விட்டுட்டு வருவாங்களாம். ஒரு மூணு நாலு மணி அஞ்சு மணிக்குள்ளே இது நடக்குமா. போய் தண்ணியில் போய் விட்டுட்டு வருவாங்களாம். எல்லாரும் இப்படி ஆடுறாங்களேன்னு வித்தியாசமாக நினைக்காதீங்க, யாரும் வந்து கிண்டல்லாம் பண்ணாதீங்க. அவங்களோட பாரம்பரியம் இது. ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க, அப்படி தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நாடகம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த நிகழ்வு முடிஞ்சதுங்களா, சாமியெல்லாம் தண்ணியில் போய் விட்டுட்டு வந்துட்டாங்களா. வந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டேஜ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் வந்து குழந்தைங்க இங்கே இங்கே ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸோட குழந்தைங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நாடகம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. என்ன நாடகம்னு பார்த்தீங்கன்னா ராமாயணம். இப்போ வந்து ராமாயணம் என்ன அப்படிங்கிறத நடித்து காமிக்கிறாங்க. சீதை ராமன் வர மாதிரி, அப்புறம் ஹனுமன் இருக்கிற மாதிரி, சீதையை ராவணன் கடத்திட்டு போகிறது, எல்லா நிகழ்வுகளுமே நாடகமாக அழகாக வந்து நடித்து காட்டிடுறாங்க குழந்தைங்க. நாடகம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இந்த விழாவில் மற்ற எந்தெந்த விழாவாக இருந்தாலுமே பிள்ளைங்க வந்து இப்போ இது ஸ்பீச்சு, அப்புறம் வந்து டான்ஸு, கோல போட்டி, ட்ராயிங், நிறைய காம்படிஷன் வைப்பாங்க. கேம்ஸ் நிறைய வைப்பாங்க. நிறைய வந்து காம்படிஷனில் பாப்பாலாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணி நிறைய ப்ரைஸ்லாம் வாங்குவாங்க. அதெல்லாம் வந்து சூப்பராக பண்ணுவாங்க. இப்போ நாடகம் முடிஞ்சிரு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது மகிஷாசுரனை வந்து அழிக்கிறது. அதுதான் கடைசி நிகழ்வு இல்லையா இந்த navarathiriயில் மகிஷாசுரனை அழிக்கிறது. ஃபுல்லாக பட்டாசு எல்லாம் வச்சு அழிக்கிறாங்க. தூரமாக ஒரு கட் அவுட் ஹைட்டாக மகிஷாசுரனோட கட் அவுட் அழகாக ரெடி பண்ணி அதில் பட்டாசு எல்லாம் செட் பண்ணி சூப்பராக வந்து அசுரனை அழித்தல் அப்படின்ற நிகழ்வு அழகாக வந்து முடிச்சிட்டாங்க. திருவிழா இதோட முடிஞ்சதுங்க. நம்ம ஊரில் ஒன்பது நாள் navarathiri கொலு எப்படி நம்ம செலிப்ரேட் பண்ணுறோமோ அதே நாட்களில் இவங்க வேறு மாதிரியாக பண்ணுறாங்க. அவ்வளோதான். வேறு வேறு மாநிலத்திலேருந்து வந்தாலும் எவ்வளோ ஒற்றுமையாக unity யாக எல்லாம் சேர்ந்து எப்படி பண்ணுறாங்க பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். வேறு வேறு லாங்குவேஜ் பேசுகிறவங்க ஆனால் எவ்வளோ ஒற்றுமையாக செய்கிறாங்க பாருங்கள். அதில் வந்து நம்ம ரொம்ப சந்தோஷப்படணும், ரொம்ப பெருமைப்படணும் இதை நினைக்கும் போது. வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you so much.